புத்தராவது எப்படி என்ற கேள்வியும் ஞானம் பெறுதல் என்ற கருத்தாக்கமும் ஜென் கதைகளில் மையமான கருத்துக்களாக உள்ளன. இந்த கதைகள் ஞானம் என்பது தேடுவதன் மூலம் அல்லது புற முயற்சி செய்வதன் மூலம் அடையக்கூடியது அல்ல, மாறாக அது ஏற்கனவே நம்முள்ள இருக்கிற ஒரு நிலை என்பதை வலியுறுத்துகின்றன. புத்தர் ஆவது எப்படி? ஒருவர் புத்தர் ஆக வேண்டும் என்ற பேராவலோட ஒரு ஜென் குருவிடம் சென்றார். அவர் தனது வாழ்வின் அனைத்து துன்பங்களையும் இன்பங்களையும் அனுபவித்து விட்டதாகவும் இப்போது புத்தராக மாற விரும்புவதாகவும் அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றும் குருவிடம் பணிவுடன் கேட்டார். அந்த குரு தன்னை சுத்தி எதையோ தேடுறது போலே நடிச்சு பின்னர் அந்த சீடனை பார்த்து, ஏதேனும் கிடைக்கதான்னு பாரு, ஒன்னும் கிடைக்கல, பரவாயில்ல, வெறுமனே போ என்று கூறி கைகளால் அவனது உடலை மாறி மாறி அடித்தார். சீடன் அதிர்ச்சி அடைந்து அந்த குரு ஒரு பைத்தியக்காரன் அல்லது அயோக்கியன்னு நினைச்சு அங்கிருந்து தப்பித்து ஓடினான். பின்பு எல்லோரும் பெரிதும் புகழும் மற்றொரு குருவிடம் சென்றான். அவரிடமும் தனது லட்சியத்தை விவரித்து முந்தைய குருவிடம் தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தையும் கூறினான். இரண்டாவது குரு அந்த சீடனை இன்னும் கூர்மையாக பார்த்தாரு. பின்னர் முந்தைய குருவைப் போலவே தானும் சுற்றுமுற்றும் பார்ப்பது போல் நடித்து சீடனை அடிக்கத் தொடங்கினாரு. சீடன் பயந்து, அவரைப் போலவே நீங்களும் என்னை அடிக்கிறீர்களா என்று கேட்டான். அதுக்கு குரு, அந்த அவனைப் போலவே என்னையும் நினைச்சுக்கண்டாயா? அடிப்பதெல்லாம் அந்த கால வழிமுறை. அவன் ஒரு முட்டாள், அதைத் தவிர அவனுக்கு வேற என்ன தெரியும் என்று கூறி தனது சுவரில் தொங்கிய நீண்ட வாளை எடுத்துக்கொண்டு சீடனை வெட்டுவதற்காக பாய்ந்தார். சீடன் அலறி அடித்துக்கொண்டு தடுமாறி ஓடினான். இந்த சூழலில தான் அவனுக்கு ஞானம் கிடைத்தது. ஜென் தத்துவமும் ஞானம் பெறுதலும். இந்த கதை ஞானம் பெறுதல் என்பது ஒரு புற நிகழ்வு அல்ல என்பதை விளக்குகிறது. ஞானம் என்பது புதிதாக அடைய வேண்டிய நிலை அல்ல, நாம் எப்போதும் இருக்கிற நிலைதான் அது. தேடலின் பலனற்ற தன்மை அந்த சீடன் புத்த நிலையை அடைய வேண்டும் என்று தீவிரமாக தேடினான். ஆனால் குருக்களின் செயல் அவனது தேடுதலை நிறுத்தவே நோக்கமாக கொண்டிருந்தது. ஞானம் என்பது புறத்தே தேடப்படும் ஒன்றல்ல, அது எப்போதுமே நம்முள்ள இருக்கிற ஒரு நிலை. நம்ம எப்பவும் ஜென் நிலையிலேயே உள்ளோம். நம்ம எப்போதும் புத்தா நிலையிலேயே உள்ளோம். எதிர்பார்ப்புகளையும் முயற்சிகளையும் விடுதல். சீடன் ஞானத்தை பெற வேண்டும் என்ற எதிர்பார்ப்புடனும் அதுக்கான முயற்சிகளுடனும் இருந்தான். குருவின் செயல்கள், அடிப்பதும் வாளால் பாய்வதும், அவனை தனது தேடுதல் மற்றும் முயற்சி என்ற மனநிலையிலிருந்து கட்டாயப்படுத்தி வெளியேற்றின. இந்த எதிர்பார்ப்புகளையும் முயற்சிகளையும் கைவிடும்போது ஞானம் தானாகவே மலர்கிறது. தற்போதைய நிலையே ஞானம்.
ஞானம் பெறுவது எப்படி அப்படின்ற கேள்விக்கு ஒரு ஜென் குரு, ஞானம் பெறுவதற்கு முன் என்ன சென்று கொண்டிருந்தேனோ அதையே இப்போதும் சென்று கொண்டிருக்கிறேன் என்று பதிலளித்தார். ஞானம் பெற்ற பின்பும் அன்றாட செயல்களான கோடாரி எடுத்தல், மரத்தை வெட்டுதல், சமைத்தல் போன்றவற்றை செய்வதாக அவர் குறிப்பிடுகிறார். முன்பு இந்த செயல்களை உலகம் சார்ந்த வாழ்வாகவும் ஆன்மீக வாழ்வாகவும் பிரித்து பார்த்தவர் இப்போது அத்தகைய பிரிவினை இல்லை என்றும் யதார்த்த உலகம் மட்டுமே உள்ளது என்றும் விளக்கினார். புத்தரின் மெய்ஞானம். கௌதம புத்தர் ஞானம் பெற பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டார். ஆனால் அவருக்கு ஞானம் கிடைக்கல. அவரது அனைத்து முயற்சிகளையும் கைவிட்டு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் அமர்ந்த போது ஞானம் மலர்ந்தது. ஆசையே துன்பங்களுக்கெல்லாம் காரணம் அப்படின்ற அவரது கண்டுபிடிப்பு ஒரு கருத்தல்ல, அது ஒரு நேரடி உணர்தல். மனதை கைவிடுதல். ஒரு பிக்கு எங்க கிடைக்கும் ஞானம் அப்படின்னு அலைந்து திரிந்து குருமார்களை நாடி யோகம், தியானம் என அனைத்தையும் சென்று பார்த்தாரு. ஆனா ஞானம் கிடைக்கல. இறுதியில எதுவும் பயன்படவில்லை என்று வந்து விரக்தி அடைந்து தனது பிச்சை பாத்திரத்தை தரையில போட்டு உடைத்த போது அவருக்கு ஞானம் கிடைத்தது. இது மனதின் சார்பு நிலையை கைவிடுதலை குறிக்கிறது. வெளிச்சத்தை அணைத்தல். ஒரு குரு சீடனுக்கு உபதேசம் செய்த பின்னர் ஒரு விளக்கை ஏற்றி அவனது கையில் கொடுத்துவிட்டு, வா, இப்போது புறப்படலாம் என்னார். சீடன் கிளம்பும்போது குரு அந்த விளக்கை வாயால் ஊதி அணைத்தார். அப்போது அந்த சீடனுக்கு அஞ்ஞானம் கிடைத்தது. இது புறத்தேயுள்ள ஞானத்தின் மீதான பற்றை நீக்குவதை குறிக்கிறது. ஒற்றை விரல் உபதேசம். ஒரு ஜென் குரு ஒரு விரலைக் காட்டி ஞானத்தை விளக்கினார். ஒரு சீடன் அதைப் போலவே தானும் ஒரு விரலைக் காட்டி ஞானத்தை விளக்க முயன்றான். குரு அந்த சீடனின் விரலை துண்டித்தார். பின்னர் குரு தனது ஒற்றை விரலைக் காட்ட அந்த சீடனுக்கு ஞானம் கிடைத்தது. இது ஞானம் என்பது செயல் மூலமாக அடையப்படுவது அல்ல, அது மனதின் பங்களிப்பு இல்லாமல் நிகழ்வது என்பதை உணர்த்துகிறது. எதிரொலியும் தனிமையும். ஒரு பிக்கு மந்திரம் ஓதியபோது ஒரு குகை எதிரொலித்தது. பல பிக்குகள் மந்திரம் ஓதியபோது குகை எதிரொலிக்கவில்லை. இது தனிமையிலேயே ஆன்மீகத்தின் முதல் படி என்பதை உணர்த்துகிறது. மற்ற அனைவரும் அந்த சென்ன பிறகு அந்த பிக்கு தனியா ஓதிய போது குகை எதிரொலித்தது. அவனுக்கு ஞானம் கிடைச்சது. இது புற சத்தங்கள், மக்கள் இல்லாத நிலையில தனது சுயத்தை, எதிரொலியை, உள்ளொளியை அவன் கண்டடைந்ததை குறிக்கிறது. மனதின் இயல்பான போக்கு. மன உணர்வுகள் நல்லவையாகவோ அல்லது கெட்டவையாகவோ இருந்தாலும் நம்ம அவற்றுக்கு பொறுப்பேற்காம அவை தானாகவே வந்து தானாகவே மறைய அனுமதிக்கும் போது அவை சக்தி பெறுவதில்லை. ஆகவே புத்தர் ஆவது எப்படி அப்படின்ற கதை ஞானம் என்பது ஒரு புறத்தேடல் அல்ல, அது ஏற்கனவே நம்முள்ள இருக்கிற ஒரு நிலை என்பதை தெளிவுபடுத்துகிறது. நமது முயற்சிகளையும் எதிர்பார்ப்புகளையும் கைவிட்டு மனதின் இயல்பான நிலைக்கு திரும்பும்போது இந்த உண்மை வெளிப்படுகிறது. இந்த கதைகளும் பிற ஜென் கதைகளும் ஞானம் என்பது பெரும்பாலும் எதிர்பாராத தருணங்களில அனைத்து புறத் தேடல்களும் முயற்சிகளும் கைவிடப்படும் போது மட்டுமே சாத்தியமாகிறது என்பதை வலியுறுத்துகின்றன.